அனைவருக்கும் வணக்கம். இது science with Anbu, medical student, University of Colombo. எங்களோட இந்த சயின்ஸ் வித் அன்பு என்ற யூடியூப் சேனலில் பிரதானமாக பௌதிகவியல் சம்பந்தமான வீடியோக்களையும் அதோட விஞ்ஞானம் சுகாதாரம் சம்பந்தமான வீடியோக்களையும் நாங்கள் பதிவு செய்து கொண்டு வாரோம். அப்போ எங்களோட இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோஸுக்கு லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு நினைச்சிங்களா இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட எங்களோட இந்த வீடியோக்கள் தொடர்ச்சியாக உங்களுக்கு வரணுமெண்டா எங்களோட இந்த சயின்ஸ் வித் அன்பு என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு ஏதாவது ஃபீட்பேக்ஸ் இருந்தால் அதை கொமெண்ட்ஸ்லேயும் சொல்லிக்கொள்ளலாம்.
இன்றைக்கு நாங்கள் 2015ஆம் ஆண்டு ஏஎல் ஃபிசிக்ஸில் வந்த 45வது கேள்வி தான் பார்க்க போகிறோம். அப்போ இதில் இப்போ உயரம் ஹெச் நோட்டையும் திணிவு கேபிட்டல் எம்மையும் உடைய ஒரு சீரான செவ்வக குறுக்குவெட்டு உள்ள பாத்திரத்தில் உருவில் காணப்படுகின்றவாறு திணிவு எம்மையும் ஸ்மால் எம்மா திணிவு எம்மையும் அடர்த்தி ரோ ஒயில் இருக்கிறபடியா ரோ ஒயில் ஐயும் உடைய ஒரு குறித்த அளவு எண்ணெய் இருக்கின்றது. இதுக்கு எண்ணெய் இருக்குதா? பாத்திரம் அடர்த்தி ரோ டபிள்யூ, அதாவது இது வாட்டர் வெளியில ரோ டபிள்யூஐ உடைய நீரில் உயரம் H1 ஆனது நீரின் கீழ் இருக்குமாறு நிலைக்குத்தாக மிதக்கின்றது. இதுல இன்னொன்று சொல்லி இருக்கு, இந்த ஒயிலுடைய விட வாட்டருடைய அடர்த்தி கூட என்று சொல்லி நார்மலாகவே தெரியும் எங்களுக்கு. எண்ணெயின் ஒரு குறித்த கனவளவு இப்போது நீரின் ஒரு சம கனவளவினால் பதிலிடப்படுகின்றது. பாத்திரத்தை மிதக்குமாறு வைத்திருக்கும் அதேவேளை பதிலிடத்தக்க எண்ணெயின் உயர்ந்தபட்ச கனவளவு V ஆகவும் எண்ணெயின் தொடக்க கனவளவு V நோட்டாகவும் இருப்பின், அப்ப இதுல என்ன சொல்லியிருக்கண்டா, இந்த இதுக்கு இருக்கிற எண்ணெயில ஒரு குறித்த ஒரு கனவளவு எடுத்து போட்டு அதே கனவளவை எக்ஸ் கனவளவு எடுக்கிறோம்னு சொல்லிச்சுன்னா திரும்ப எக்ஸ் கனவளவு தண்ணியை விடுறோமாம். இதுக்கு இருக்கிற எண்ணெயில எக்ஸை எடுத்துட்டு திரும்ப நீர்ல எக்ஸை விடுறோமாம். அப்படி செய்யக்க என்ன நடக்கும், இதுக்கு அடர்த்தி குறைஞ்ச எண்ணெயில கொஞ்சத்தை எடுத்துட்டு அதே அளவு நீரை விடக்க இது கொஞ்சம் கொஞ்சமா தாழும் என்ன. அப்படி விடக்கூடிய உயர்ந்தபட்ச கனவளவு வியாம், கேபிட்டல் we என்று சொல்லி இருக்கு, மேக்சிமம் வால்யூம் we. இப்ப ஆரம்பத்துல இருக்கிற இது வி நோட்டாம், ஆரம்ப கனவளவு we note என்று தந்திருக்கு இவ்வளவு டேட்டாவும். ஆகவே இச்செய்முறையின் இறுதியில் அப்போ இந்த we over we நோட்ன்ற ரேஷியோ கேட்டிருக்கு. அப்போ இதுக்கு 5 ஆன்சர்ஸ் தந்திருக்கு. அப்போ நாங்கள் இது என்னென்னு செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். அப்போ பாருங்க, இதில் என்னென்ன தொடர்புகள் எடுக்கலாம்னு சொல்லி பார்ப்போம். இப்போ முதலாவது சிம்பிளானதுல இருந்து போகலாம். இப்போ இதில் திணிவு இருக்கு இந்த எண்ணெய்க்கு. இது இந்த ஆரம்ப கனவளவு we note தெரியும், அடர்த்தி ரோ நோட். ஆகவே அடர்த்தி என்றது என்ன? திணிவின் கீழ் கனவளவு தானே. அப்போ இதில் ஒரு தொடர்பு எழுதி கொள்ளலாம். இந்த அடர்த்தி ரோ நோட்ன்றது திணிவு எம்ஏ ஆரம்ப கனவளவு வி நோட்டால பிரிக்கிறதுக்கு சமனாக இருக்க போகுது. இது ஒரு தொடர்பு. அடுத்தது இதில் கேட்டிருக்கிற கேள்வி, இதில் கொஞ்சம் எண்ணெயை வெளியில் எடுத்து போட்டு அதே கனவளவுக்கு நீரை விட போகிறோம். அப்போ இந்த பாத்திரம் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே கீழே போய் முற்றாக அமிழும், அந்த அமிழும் வரைக்கும் விடக்கூடிய அந்த அதிகூடிய கனவளவு தான் அந்த we maximum. இவ்வளவுத்தை தான் எடுத்து போட்டு விடலாம். ஆகவே இதில் என்ன ஒரு கன்செப்ட்ன்னு சொல்லி சொன்னால், இதில் இது இறங்கி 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 இந்தளவு தூரம் தானே இவரால் உள்ள போக முடியும். அது வரைக்கும் இது தாழாம நிற்கும். இது மட்டு மட்டா வந்ததோட சரி. அதுக்கு பிறகு எண்ணெயை எடுத்து போட்டு தண்ணியை விட்டா இது உள்ள அமிழ்ந்து போயிடும். ஆகவே அப்ப இதுல இந்த இன்னும் அமிழக்கூடிய இந்த உயரம் எவ்வளவு, ஹெச் நோட் இந்த மொத்த நீளமும் அதுல இருந்து இந்த ஆரம்பத்தில் அமிழ்ந்திருக்கிற ஹெச் ஒன்னை கழிச்சா வார இந்தளவு உயரமும் இன்னும் கீழே போகலாம். அப்ப இதுல மேல் உதைப்பு என்று சொல்றது என்ன? இடம்பெயர்க்கப்பட்ட பாயின் நிறை, அதாவது இதுல இவ்வளவு கனவளவு என்ன இந்தளவு உயரம், இது இந்த குறுக்குவெட்டு பிறப்ப நான் எடுத்துக்கொள்றேன் ஏ என்று சொல்லி எடுக்கிறேன். அப்ப ஏ இன்டு இந்த கனவளவு இவ்வளவு கனவளவும் உள்ளுக்குறங்கலாம். அப்ப இந்தளவு கனவளவு நீருண்ட நிறை. ஆகவே அவ்வளவு மேலுதைப்பு இன்னும் வழங்கப்படக்கூடியதாக இருக்கும். அப்ப மேலுதைப்பு இன்னும் வழங்கப்படக்கூடிய மேலுதைப்பு கொடுக்கலாம். அப்ப அந்த அளவுக்கு இது இந்த நீர் இந்த தொகுதியில இன்னும் எடுக்கக்கூடிய மேலுதைப்புக்கு சமனாக திணிவையும் நாங்க ஏற்றலாம். அப்ப இதுக்கு எண்ணெய் எடுத்து போட்டு நீரை விடுறோம்னு சொல்லிச்சுன்னா அது இந்த திணிவு கூட போகுது. அப்ப அதை தாங்குற அளவுக்கு மேலுதைப்பும் கூடிக்கொண்டிருக்கும். திணிவை நாங்க கூட்ட கூட்ட மேலுதைப்பும் கூடும். ஒரு அளவுக்கு மேலே இது ஃபுல்லா இது வரைக்கும் வந்தா அப்புறம் அதுக்கு மேல திணிவை ஏற்றினோம்டா அதுக்கு பிறகு மேலுதைப்பு கூட இல்லாம தாண்டு போயிடும். அப்ப பாருங்க, இதுல எக்ஸ்ட்ராவா கூட போற மேலுதைப்பு என்னண்டு எடுக்கலாம். இதுல ஏ குறுக்குவெட்டு பரப்பு H naught minus H1 rho W G. இது மேலுதைப்பு. இதில் வி கனவளவு தான் இந்த ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய மேக்சிமம் என்று சொல்லி தந்திருக்கு. அப்போ வி கனவளவு இருக்கிற எதை எடுத்துட்டு எதை விட போகிறோம்? திணிவு கூட வரப்போகிறது வாட்டருக்கு தான். ஆகவே வி என்னண்டு வரப்போகுது? ரோ டபிள்யூ ஜி. இது இறுதியாக தண்ணியை விடுறோம். இப்போ அதுக்கு முதல் இருந்த எண்ணெய் இது we row oil G என்று இருக்கும் ஆரம்பத்தில். அப்போ இதில் இருந்து அதை கழிச்சா வார இந்தளவு திணிவு அதிகரிக்க போகுது. அப்போ இதில் வி ஜி பொது எடுத்தால் rho W minus rho oil. இதுதான் எங்களோட அந்த திணிவில் எங்களால் அதிகரிக்கிற இது மேக்சிமம். இது மேலுதைப்பில் ஏற்படக்கூடிய மேக்சிமம். ஏன்றது தெரியாது. அப்போ ஏஐ இல்லாமல் செய்யணும். அப்போ இன்னும் ஒரு தொடர்பு வேறு ஏதாவது எடுக்கலாமோன்னு சொல்லி பார்ப்போம். அப்போ இதில் ஆரம்ப சமநிலையை எடுத்தோம்னு சொல்லி சொன்னால் கீழ் நோக்கி இருக்கிற நிறை என்ன? கேபிட்டல் எம் இந்த பாத்திரத்தின் திணிவு, அதோட இந்த இதுகின்ற நிற ஸ்மால் எம் ஒயிலின்ற நிற எம்ஜி, இது கீழ் நோக்கி தாக்க போகுது. அதுக்கு வழங்கப்படுற மேலுதைப்பு எவ்வளவு? அப்போ ஏ குறுக்குவெட்டு பரப்பு ஏ H1 ஆழத்துக்கு தாண்டி இருக்கு. AH1 என்ற கனவளவு ரோ WG இந்த அளவு கனவளவு நீருண்ட நிறை. இதுதான் இதால் வழங்கப்படுற மேலுதைப்பு. இதில் பாத்திரத்தின் திணிவு கேபிட்டல் எம்மும் எண்ணெய் திணிவு ஸ்மால் எம்ஜி என்று சொல்லி வருகுது. அப்போ இதுலேயே இந்த இது முதலாவது ஆரம்ப சமநிலைக்கு எழுதுறேன். இது எங்கட இந்த கன்செப்ட் எங்க மேலதிக மேலுதைப்பு எவ்வளவு மேலதிகமாக மேலுதைப்பு வரலாம்ன்றது இந்த எக்ஸ்ட்ரா இவ்வளவும். இதில் மேலதிக திணிவு எவ்வளவுத்துக்கு நாங்கள் இதை ரீப்ளேஸ் பண்ணலாம்ன்றது இது. சரி, அப்போ பார்ப்போம். இதில் இந்த தொடர்புகளை நான் ஒழுங்குபடுத்தி திரும்ப எழுதுகிறேன். முதலாவது அந்த ஆரம்ப சமநிலைக்கு AH1 rho WG, இது ஆரம்ப மேலுதைப்பு, அது ஆரம்ப திணிவுக்கு சமனாக இருக்கும். இது ஒரு சமன்பாடு. மேலே இருக்கிற அடர்த்தி சமன் திணிவின் கீழ் கனவளவுன்றதை வச்சுக்கொண்டு இதுவும் எழுதியிருந்த நாங்கள் 1, இது 2. அடுத்த மூன்றாவது மேலதிக மேலுதைப்பு.
அது சமன் மேலதிகமாக எங்களால் கொடுக்கக்கூடிய திணிவு we row WG, இது அந்த ரீப்ளேஸ் பண்ணிக்க வாரது. இது மூன்றாவது. அப்போ இதில் இருந்து இதை பிரிச்சோம்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு இந்த ஏன்றது நாங்களாக எடுத்துக்கொண்டது குறுக்குவட்டு பரப்பு, அது இல்லாமல் போயிடும். அப்போ இதை சுருக்குவோம். இதில் வியை பொது எடுக்கிறேன், ஜிஏயும் எடுக்கிறேன், rho W minus rho oil. Okay, அப்போ இந்த மூன்றாவது ஈக்குவேஷனை ரெண்டாவதால் பிரிக்கிறேன். அப்போ பிரித்தா இதுக்கு கீழே என்ன வரும்? AH1 rho WG, இதுக்கு கீழே capital M plus M G. அப்போ இதில் ஜியும் ஜியும் இல்லாமல் போயிடும், ஏயும் ஏயும் இல்லாமல் போகும். இந்த ஏயை இல்லாமல் செய்யத்தான் இது ரெண்டு தொடர்பு எடுத்து பிரிக்கிறோம். ரோ WG rho WG இல்லாமல் போயிடும். அப்போ எங்களுக்கு மிஞ்ச போகிறது H naught minus H1 over H1 V into rho W minus rho O over capital M plus M. அப்போ இது எங்களுக்கு வந்துட்டுது. இதில் இருந்து இந்த வியை கண்டுபிடிக்கலாம். வியை இங்கேயால எடுத்தோம்னு சொல்லி சொன்னால் இந்த கீழே இருக்கிற இந்த எம் ப்ளஸ் எம் மேலே போய் பெருக்கும், இந்த rho W minus rho O கீழே வந்து பிரிக்கும். ஹெச் நோட் மைனஸ் ஹெச் ஒன்னோட போய் இந்த கேபிட்டல் எம் ப்ளஸ் ஸ்மால் எம்ன்ற அது பெருக்கப்பட போகுது மேலே. இப்போ இங்கால இருந்த என்ன rho W minus rho O வந்து எங்கே ஹெச் ஒன்னோட சேரப்போகுது கீழே. இப்போ இதுதான் எங்கட வி. அப்போ எங்களுக்கு கேட்ட கேள்வி என்ன? We over we note. அப்போ இது வரணுமென்று சொல்லி சொன்னால் ரெண்டு பக்கமும் வி நோட்டால் பிரிக்கலாம். அப்போ இதில் we note இப்படி ஒரு ஆன்சர் எங்களுக்கு இல்லை. அப்போ எங்களுக்கு இருக்கிற இன்னொரு தொடர்பு இருக்குல்லோ, என்னது? ரோ நோட்டுன்றதை எம் ஓவர் we note என்று சொல்லி முதல் ஒன்று எடுத்து வச்சிருந்தோம் அந்த அடர்த்தி சமன் திணிவின் கனவளவு. அப்போ இதுல இருந்து வி நோட்டை முன்னுக்கு எடுத்தோம்னு சொல்லி சொன்னால் என்னென்று வரும்? எம் ஓவர் ரோ நோட் என்று சொல்லி வரும். அதை கொண்டு வந்து இவருக்கு பதிலாக பிரதியிட போகிறேன். அப்போ பாருங்க என்னென்று வரும் இது?
M over rho naught என்று சொல்லி வரும். இந்த ரோ நோட் என்றவர் மேலே போவார். ஆகவே we over we note என்ற இந்த answer H naught minus H1 M plus M into rho naught என்று சொல்லி வரும் மேலே, கீழே H1 M into rho W minus rho naught என்று சொல்லி வருகிறது. இப்போ இது எங்களுக்கு முதலாவது ஆன்சராக இருக்குது 45வது கேள்விக்கு.